இங்கே நம்ம ஊர் பக்கம் எப்படி மசால் வடை, மெது வடை எல்லாம் ஃபேமஸோ அதே மாதிரி நாகூர் சைடில் இந்த வாடா ரொம்ப ஃபேமஸ். இது பருப்பெல்லாம் சேர்த்து அரைச்சி சுடுற வடை கிடையாது. இதோட மெத்தடே வேறு. அது எப்படி ஈஸியாக வீட்டிலேயே செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாடா செய்கிறதுக்கு ஒரு கப் பச்சரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துடலாம். கண்டிப்பாக ஒரு மணி நேரம் பச்சரிசி ஊறணும். ஊறின அரிசியை தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு ரவை பதத்துக்கு அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப கொரகொரப்பாகவும் இருக்கக்கூடாது. நான் இப்போ காட்டுற மாதிரி அரைச்சிக்கோங்க, அப்போ தான் வாடா நல்லா வரும். ஈர அரிசி போட்டு அரைச்சதுனால கொஞ்சம் கொஞ்சம் கட்டியாக இருக்கும். அதெல்லாம் கை வச்சு நல்லா இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கோங்க. வாடா செய்கிறதுக்கு ரொம்ப முக்கியமானது பழைய சாதம் தான். முந்தின நாள் நைட்டு சாதத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். இப்போ காலையில் தான் நான் வாடா செய்ய ஆரம்பித்தேன். ஒரு எட்டு மணி நேரம் போல் சாதத்தை நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்திருக்கேன். சூடாக வடித்த சாதத்துலேயும் செய்யலாம், ஆனால் அந்த அளவுக்கு வாடா சாஃப்டாக கிடைக்காது. ஒரு கப் பச்சரிசிக்கு ஒன்றரை கப் பழைய சாதம் கரெக்டாக இருக்கும். சாதத்தை தண்ணி நல்லா புழிஞ்சிட்டு ஒன்றரை கப் அளந்துட்டு அரைச்சி வச்ச மாவோடு சேர்த்துக்கிறேன். சாதம் நல்லா ஊறி இருக்குன்றதுனால கை வச்சு பிசைஞ்சு விட்டாலே போதும். மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைக்கணும்லாம் அவசியம் இல்லை. நல்லா சாஃப்டாக இந்த அளவுக்கு நம்மளோட வாடா மாவு ரெடி ஆகிடும். இப்போ இதை மூடி போட்டு மூடி ஒரு ஆறு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. நம்ம சேர்த்த மாவு சாதம் எல்லாம் நல்லா ஊறி சாஃப்டாக மாவு கிடைக்கும். அப்போ தான் ஒரிஜினல் வாடா ரெசிப்பியில் எறா தான் யூஸ் பண்ணுவாங்க. நான் அதுக்கு பதிலாக இன்றைக்கி மஷ்ரூமில் தான் செய்ய போகிறேன். கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு மஷ்ரூமை இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணி சேர்த்துட்டு இதோடவே கால் ஸ்பூன் உப்பு, கால் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து மஷ்ரூமை நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். மஷ்ரூமில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வரணும், அது வரைக்கும் வதக்கினா போதும். நீங்கள் எறால செய்கிறதா இருந்தாலும் இதே மெத்தட் தான். எறாவை நல்லா வதக்கிட்டு தண்ணி சுண்டினதுக்கப்புறமா எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதோடவே கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வெங்காயம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். வெங்காயம் ரொம்ப வதங்கக்கூடாது, லேசாக அந்த கண்ணாடி பதம் வந்தால் போதும். மெதுவடைக்கு நம்ம சட்னி தொட்டு சாப்பிட்ற மாதிரி வாடாக்கு இதை தான் அவங்க தொட்டு சாப்பிடுவாங்க. ரெண்டும் சேர்த்து சாப்பிட டேஸ்ட் நல்லாயிருக்கும். வாடா செய்கிறதுக்கு எல்லா பொருளும் ரெடியாக இருக்குது. இப்போ வாடா மாவை ஒரு டைம் இந்த மாதிரி கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு முன்னே இருந்ததை விட இப்போ நல்லா சாஃப்டாக ஊறி இருக்கும். இப்போ இந்த மாவோட அரை ஸ்பூன் உப்பு, கால் ஸ்பூன் ஆப்ப சோடா சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு கால் ஸ்பூன் ஆப்ப சோடா சேர்த்து மிக்ஸ் பண்ணி சுட்டு பாருங்கள். வாடா ரொம்ப ஹார்டாக இருக்க மாதிரி இருந்தால் இன்னும் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எனக்கு கால் ஸ்பூன் சேர்த்தப்ப வாடா ரொம்ப ஹார்டாக தான் இருந்துச்சு. நான் அரை ஸ்பூன் மொத்தத்தில் சேர்த்துருக்கேன். ஸோ நீங்களும் பார்த்து சேர்த்துக்கோங்க.
இதுக்கப்புறம் நம்ம மெதுவடை சுடுற மாதிரி தான் எண்ணெய் கவரில் லேசாக தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி தட்டிக்க வேண்டியதுதான். ரொம்ப மெல்லிசாக தட்டிடாதீங்க, நம்ம மெதுவடைக்கு தட்டுற மாதிரி கொஞ்சம் திக்காகவே தட்டி எடுத்துக்கோங்க. நடுவில் சின்னதாக ஒரு ஓட்டை போட்டுட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க மஷ்ரூமை அங்கங்கே நான் வச்சு நல்லா அழுத்தி விட்டுக்கிறேன். கண்டிப்பாக மஷ்ரூம் வச்சுட்டு நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க, ஏன்னா எண்ணெயில் பொரிக்கும் போது மஷ்ரூம் தனியாக வெளியில் வந்துடும். நீங்கள் எறால செய்யும் போது அந்த எறா வாசனையோடு சேர்த்து சாப்பிடும் போது இன்னும் கூட நல்லாயிருக்கும். இந்த வாடா ரெசிபியை நான் ரெண்டாவது முறையாக செய்கிறேன். மொதல் முறை செய்யும் போது எறா வச்சு தான் செஞ்சுருந்தேன். எறா வாசனையோடு சேர்த்து சாப்பிட இன்னும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லா சூடான எண்ணெயில் நம்ம வாடாவை சேர்த்துக்க வேண்டியதான். ஒரு வாடா சேர்த்துட்டு அது நல்லா மேலே எழும்பி வந்ததுக்கு அப்புறமா இன்னொரு வாடாவை சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கும். இப்போ உள்ளே நம்ம ஸ்டஃப் பண்ணி வாடா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு வழக்கம் போல் தட்டிக்கிறேன். இதோடவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை நடுவில் வச்சுக்கலாம். ரொம்ப நிறைய வச்சிடாதீங்க, கொஞ்சமாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி வச்சுட்டு இதுக்கு மேலேயே இன்னும் கொஞ்சம் மாவு எடுத்து அதே ஈக்குவலுக்கு தட்டி எடுத்துக்கலாம். ஓரத்தில் நல்லா ஒட்டுற மாதிரி கவர் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி எண்ணெயெல்லாம் உள்ளே போயிடும். தண்ணி தொட்டு சின்னதாக ஓட்டை போட்டுட்டு மஷ்ரூமை மேலே வச்சிட வேண்டியதான். மஷ்ரூம் வச்சுட்டு கண்டிப்பாக நல்லா அழுத்தி விடுங்க. நம்ம முன்னாடி போட்ட வாடாயெல்லாம் நல்லா பொரிஞ்சு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா வெளியில் எடுங்க. வாடா பொரிக்கும் போது அடுப்பை மீடியம் டு ஹையில் வச்சுக்கோங்க, ரொம்ப லோ ஃப்ளேம்லேயும் வைக்காதீங்க. பழைய சாதம் சேர்க்குறதுனால எண்ணெய் நிறைய குடிக்கும்லாம் நினைக்காதீங்க. எண்ணெய் கொஞ்சம் கூட இழுக்கலை பாருங்கள், ஊற்றின எண்ணெய் அப்படியே தான் இருக்குது. இது நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்சுருந்த வாடா, அதையுமே சேர்த்து பொரிச்சாச்சு. இந்த வாடா ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.